நண்பர்களே வணக்கம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டம் வரும் போகும். சில சமயம் ச்சே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தோணும். சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நம்மள ஒரு மாதிரியா பாப்பாங்க. இவெல்லாம் ஒரு வேஸ்ட்னு நம்ம காது படவே பேசுவாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்து மொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வைக்கிற ஒருத்தனோட கதை தான் இது. உங்க மனச தொடுற மாதிரி ஒரு கதை சொல்ல போறேன். வாங்க, கண்ணனோட வாழ்க்கைக்குள்ள பயணம் பண்ணலாம். கண்ணன்னு ஒரு மீனவன். அவன் வாழ்க்கை கடல்ல வர அலை மாதிரி தான். மேலையும் போகும், கீழையும் வரும். ஆனா கரைக்கு வரும்போது எப்பவும் வெறுமையாதான் இருக்கும். ஒரு சின்ன கூரை வீடு. அதுக்குள்ள உட்கார்ந்து பிஞ்சு போன வலைய தச்சுக்கிட்டு இருப்பான். ஊர்ல பெரிய பணக்காரராயிருந்த செல்வராஜ் படகுல கூலி வேலைக்கு போவான். ஆனா அவன் விரிச்ச வலையில மீனை விட ஏமாற்றம்தான் அதிகமா சிக்கும். ஊர்ல எல்லாரும் அவன ஒரு ஓட்டாண்டி மாதிரி தான் பாப்பாங்க. இவனுக்கெல்லாம் ஒரு லட்சியமே இல்லடா அப்படின்னு பேசுவாங்க. அதுலயும் செல்வராஜோட பையன் சிவா இருக்கானே, அவன் கண்ணனை பார்த்தா சும்மா இருக்க மாட்டான். ஏய் தண்ட கண்ணா, இன்னும் இந்த வலைய வச்சு என்னடா பண்ண போற? இத தூக்கி போட்டுட்டு வேற வேலைய பாருடா அப்படின்னு நக்கல் அடிப்பான். நண்பர்களே, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி யாரையாச்சும் ஒதுக்கி வச்சிருக்கீங்களா? இல்ல நீங்களே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா அவ்வளவு அவமானத்துக்கு நடுவுலயும் கண்ணன் மனசுல ஒரு சின்ன தீப்பொறி இருந்துச்சு. ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறுண்டா நம்பிக்கை. ஒரு நாள் காலையில பயங்கர மழை பெஞ்சு ஓஞ்சிருந்துச்சு. கடல் ரொம்ப அமைதியா இருந்துச்சு. கண்ணன் தன்னோட பழைய படகை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போனான். அலை மெதுவா தள்ள அவன் படகு யாருமே போகாத ஒரு பாறை பகுதிக்கு போச்சு. அங்க தண்ணிக்குள்ள ஒரு அதிசயம், ஒரு சின்ன மீனு. அடடா, என்ன ஒரு அழகு! அதோட செதில் வெள்ளி மாதிரி மின்னுது, கண்ணு ரெண்டும் முத்து மாதிரி ஜொலிக்குது. கண்ணன் ஆசையா அந்த வலையில பிடிச்சான். அப்போ அந்த மீனு பேசுச்சு, என்ன விட்டுட்டேன வச்சுக்கோ, உன் தலையெழுத்தையே மாத்தி காட்டுற. கண்ணனுக்கு ஒரு நிமிஷம் குண்ட நின்னுடுச்சு. நீ பேசுறியா? இது எப்படி முடியும்? நான் நீலி, இந்த கடலோட காவல் தேவதை. உன் நல்ல மனசு பார்த்து உனக்கு உதவ வந்தேன். ஆனா ஒரு கண்டிஷன், நான் சொல்றத மட்டும் நீ செய்யணும் அப்படின்னு நீலி சொல்லுச்சு. கண்ணனுக்கு இதெல்லாம் கனவா நனவான்னே தெரியல. ஆனாலும் அவன் மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அவன் மெதுவா அந்த நீலி மீனை கடலுக்குள்ள விட்டான். சரி நீலி, நான் என்ன செய்யணும்? நீலி கடல்ல ஒரு வட்டம் போட்டு, இன்னைக்கு ராத்திரி இதே இடத்துக்கு வா, நம்ம வாழ்க்கைய மாத்த போற ஒரு முத்த கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுன்னு தண்ணிக்குள்ள மறைஞ்சு போச்சு. கண்ணன் இடத்துல நீங்க இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அந்த மீனை நம்பி இருப்பீங்களா? மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க கதைக்குள்ள போலாம். அன்னைக்கு ராத்திரி நிலா வெளிச்சத்துல கடல் தங்க மாதிரி மின்னுச்சு. கண்ணன் தனியா அந்த பாறைக்கு போனான். சொன்ன மாதிரியே நீலி வந்துச்சு. என் பின்னாலேயே வா அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ள மூழ்கிச்சு. கண்ணனும் நீலியோட ஒளிய பின்தொடர்ந்து போனான். கடலுக்கு அடியில ஒரு குகை.
அங்க ஒரு பாறை இடுக்குல கண்ண கூசுற வெளிச்சத்தோட ஒரு முத்து இருந்துச்சு. அது சாதாரண முத்து இல்ல. கடலோட ஆன்மாவே அதுல இருக்கிற மாதிரி ஒரு அமானுஷ்ய ஒளி. கண்ணா, இதை எடுத்துக்கோ. ஆனா ஜாக்கிரத, இத விக்க போனா உனக்கு நிறைய பிரச்சனை வரும். ஆனா பயப்படாத, நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு நீலி எச்சரிச்சது. அடுத்த நாள் கண்ணன் அந்த முத்தை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போனான். பணக்கார செல்வராஜ் கண்ணுல அந்த முத்து பட்டுடுச்சு. அவன் கண்ணுல பேராசை மின்னுச்சு. ஏய் கண்ணா, இது எங்கடா உனக்கு கிடைச்சது? மரியாதையா இதை என்கிட்ட குடுத்துரு, இல்லனா ஊரை விட்டு உன்னை துரத்திடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு மிரட்டினான். பணத்துக்கும் பவருக்கும் முன்னாடி நம்ம நியாயம் சில சமயம் தோத்து போயிடும் தானே. ஆனா கண்ணன் தோக்கல. நீலி சொன்ன வார்த்தை அவனுக்கு தைரியத்தை கொடுத்துச்சு. இது ஏன் உழைப்புல கிடைச்சது, தர முடியாது அப்படின்னு உறுதியா சொன்னான். செல்வராஜ் கோபத்துல கத்துனா, நீ ஒரு ஏழை பைய, உன்னால இவ்ளோ பெரிய முத்த வாங்க முடியாது, நீ திருடி இருக்க அப்படின்னு ஊரை கூட்டி அசிங்கப்படுத்தினான். அன்னிக்கு ராத்திரி கண்ணன் சோர்ந்து போயிருந்தப்போ நீலி வந்துச்சு. கவலைப்படாத கண்ணா, நாளைக்கு அந்த செல்வராஜுக்கு ஒரு பாடம் கத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ்டர் பிளான் போடுது. அடுத்த நாள் கண்ணன் ஒரு சாதாரண பளபளப்பான கல்லை எடுத்துக்கிட்டு செல்வராஜ் கிட்ட போனான். முதலாளி, இந்தாங்க ஒரு முத்து. ஆனா உண்மையான பெரிய முத்து என்கிட்ட பத்திரமா இருக்கு. வேணும்னா இதுக்கு ஒரு விலை கொடுங்க அப்படின்னு சொன்னான். பேராசையில கண்ணு மண்ணு தெரியாத செல்வராஜ் அந்த போலி முத்துக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்து ஏமாந்து போனான். அப்புறமா கண்ணன் உண்மையான முத்த ஒரு நேர்மையான வியாபாரி கிட்ட வித்து பெரிய பணக்காரன் ஆனா. செல்வராஜ் நல்லா ஏமாந்துட்டானா இல்லையா? நீலியோட தந்திரம் எப்படி இருந்துச்சு? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஊரே கண்ணனை பத்தி தான் பேசுச்சு. அவன் பெரிய படகு வாங்குனா, மத்த மீனவர்களுக்கு வேற கொடுத்தான், ஒரு பள்ளிக்கூடம் கட்டினான். ஆனா பணம் வந்ததும் கண்ணன் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சான். பழைய நண்பர்களை பார்த்தா முகத்தை திருப்பிக்கிட்டான். கடலை பார்த்தா கூட ஒரு நன்றி சொல்லல. நீலிய முழுசா மறந்துட்டான். பணம் வந்தா மனுஷன் மாறிடுவான்னு சொல்றது சரிதானே நண்பர்களே? ஒரு நாள் ராத்திரி நீலி அவன் முந்தாடி வந்துச்சு. கண்ணா, நான் கொடுத்த செல்வத்துல என்னையே மறந்துட்டியா? உன்னை உயர்த்தியது உன் உழைப்பில்ல, என் நம்பிக்கை. இப்போ நீ ஒரு பரீட்சையில ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. நீலி கண்ணனை ஒரு கடல் குகைக்கு கூட்டிட்டு போச்சு. அங்க பார்க்கவே கொலை நடுங்குற மாதிரி ஒரு ராட்சத கடல் பாம்பு பொக்கிஷங்களை காவல் காத்துட்டு இருந்துச்சு. இந்த பாம்ப ஜெயிச்சா இந்த செல்வம் உனக்கு நிரந்தரம், தோத்துட்டா எல்லாமே போயிடும். கண்ணன் பயந்தான். ஆனா அவன் கையில இருந்த பழைய மீன்பிடி கத்தியை எடுத்தான். நீலியோட உதவியால அந்த பாம்போட கவனத்தை திசை திருப்பி ஒரே வெட்டுல அதை வீழ்த்தினான். ஆனா அந்த சண்டையில அவனுக்கு அடிபட்டு கரையில மயங்கி விழுந்தான். நீலி அவனை காப்பாத்தி, இப்பவாவது புரிஞ்சுதா, பணம் உன்னை காப்பாத்தாது கண்ணா, உன்னை நம்புனாங்கள மறந்தா கடைசியில நீ அனாதைதான் அப்படின்னு புத்தி சொல்லுச்சு. கண்ணன் ஊருக்கு திரும்பினான். அவன் மாறிட்டான். தான் செல்வத்தை ஏழை மீனவர்களோட பகிர்ந்துகிட்டான். தனக்கு உதவி செஞ்ச நீலிக்கு கடற்கரையில ஒரு சின்ன கோயில் கட்டினான். செல்வராஜும் தன் தப்ப உணர்ந்து கண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்டு அவனோட சேர்ந்து ஊருக்கு நல்லது செஞ்சான்.
ஒரு நாள் ராத்திரி நீலி கண்ணன் கனவுல வந்து, கண்ணா, நீ இப்ப உண்மையான செல்வத்தை என்னன்னு புரிஞ்சுகிட்ட. நான் கடலுக்கு திரும்புறேன். ஆனா உன் மனசுல நன்றி இருக்கிற வரைக்கும் நான் எப்பவும் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போச்சு. நண்பர்களே, கண்ணனோட வாழ்க்கை மாறிடுச்சு. ஆனா அவன் கத்துக்கிட்ட பாடம் நம்ம எல்லாருக்குமானது. நம்ம வாழ்க்கையிலயும் நீலி மாதிரி எத்தனையோ பேர் நமக்கு உதவி பண்ணிருப்பாங்க. நம்ம அம்மா, அப்பா, நண்பர்கள் இல்ல தெரியாத யாரோ ஒருத்தர். அவங்கள நாம என்னைக்காவது நினைச்சு பாக்குறோமா? செல்வம் வரும் போகும். ஆனா நன்றி மட்டும்தான் நம்மள மனுஷனா வச்சிருக்கோம். இந்த கதை உங்க மனசுல ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தா மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.